குட்டி மயிலின் மகிழ்ச்சி கதை. ஒரு நாள் பசும்புல் நிறைந்த காட்டில் குட்டி மயில் இயற்கை ரசித்தபடி ஓடி விளையாடிக் கொண்டிருந்தது. அது இன்னும் சிறியது, பெரிய வால் இலைகள் கூட வரவில்லை. இருந்தாலும் அது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. காலை சூரியன் உதித்தவுடன் குட்டி மயில் சொன்னது, இன்று நாம என்ன புது விஷயம் பார்க்கப் போறோம் என்று ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குட்டி மயிலின் நண்பர்களும் அங்கு வந்தனர். சின்ன அணில், மென்மையான முயல், கூந்தலா பறவை எல்லாரும் சேர்ந்து விளையாட வந்தார்கள். அவர்கள் புல்லாங்குழி போல காற்று வீசும் மலை மேடைக்கு சென்றார்கள். அங்கு திடீரென்று வானத்தில் ஒரு வண்ணமயமான வானவில் தோன்றியது. குட்டிமயில் கண்ணை பெரியதா திறந்து, வாவ், இது என்ன அழகு என்று சொல்லி சிறு சிறு நடனமாட ஆரம்பித்தது. அந்த நேரம் வானவில் மெதுவா பேச ஆரம்பிச்சது. குட்டி மயிலே, நீ இவ்வளவு அழகா நடனமாடுறியே, நீயும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொண்டால் உன்னோட வால் இலைகளும் விரைவில் வண்ணமயமாக வரும் என்று வானவில் கூறியது. உடனே குட்டி மயில் மகிழ்ச்சியில் சுற்றி துள்ளியது. அதன் நண்பர்கள் கைத்தட்டினார்கள். அந்த நாளிலிருந்து குட்டி மயில் தினமும் எல்லாரையும் மகிழ்வித்து வாழ்ந்தது. கதையின் நன்னெறி: சின்னவராக இருந்தாலும் மகிழ்ச்சியோடு இருந்தால் எல்லாமே அழகாக மாறுகிறது. Thank you for வாட்சிங். நம்ம Chutties Lotus channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.